Hi friends, நான் தான் உங்கள் Manoj. Welcome back to life of Manoj YouTube channel. So ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் யூடியூப்பில். ஸோ ஓகே, இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மூவிக்கு போகிறோம். யார் கூடனா அம்மா கூட போகிறோம். என்ன மூவி போகிறோன்னா வந்து கணம் மூவிக்கு போகிறோம். எங்கன்னா Green Cinemas அந்த தேட்டருக்கு வந்து போகிறோம். ஸோ Green Cinemas சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா Green Cinemas யாரோடது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடியோ க்ரீனோடது. ஸோ லாஸ்ட் டைம் வந்து அந்த தேட்டர் போயிருந்தேன், செம்ம ஒர்த்தாக இருந்துச்சு. ஸோ அந்த தேட்டர் தான் இப்போ வந்து எங்கள் அம்மா கூட போகிறேன் நான். ஸோ கணம் மூவி வந்து அம்மா கூட போகணுன்னு ஒரு சின்ன ஒரு தாட் இருந்துச்சு. ஸோ ஓகே, டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 11:20 ஆயிடுச்சு. ஸோ டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும். ஏன்னா ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இன்னும் அங்கே இருக்கணும். 12 o'clock show. சரி வாங்க போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சு. அம்மா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்ல நிற்கிறோம் காசு எடுக்கிறதுக்காக. இன்னும் ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. ஸோ மூணு தேட்டர் கிட்ட வந்துட்டோம் நம்ம. இன்னும் ஒரு 400 மீட்டர் தான் இருக்குது. 5 மினிட்ஸ் தான் இருக்குது மூவி ஸ்டார்ட் ஆகுது. வந்து ஸ்டூடியோ கிரீனோட கிரீன் சினிமாஸ் தேட்டருக்கு வந்து விட்டோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து தேட்டருக்கு வந்துட்டோம். இதுதான் Green Cinemas theatre. So ticket எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம் நம்ம. ஆமாம், இதுதான் ஸ்க்ரீன் 2. தேட்டருக்குள்ளே போகிறோம் இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். ஸோ ட்ரைலர் ஓடிட்டு இருக்கு. இது பொன்னியின் செல்வன் ட்ரைலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஸ்டார்ட் ஆகல. மூவி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ரன் ஆகிட்டுருக்கு. மூவி பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வல் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து போய் பாப்கார்ன் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா வந்து 130 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பாப்கார்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரோவுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே டிக்கெட் ரேட்டு தான் சார்ஜ் பண்ணுறாங்க. என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 110 110 தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா டிக்கெட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிடிலாக இருந்தாலும் சரி, பேக்காக இருந்தாலும் சரி, அதான் காசு அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 110 தான் டிக்கெட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஆன்லைனில் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். இங்கே வந்து டிக்கெட் ரேட் வந்து எந்த பெரிய ஆக்டர் படம் வந்தாலும் சரி, சின்ன ஆக்டர் படம் வந்தாலும் சரி, ஒரே ரேட் தான் பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க டிக்கெட்டு. பார்த்தீங்கன்னா மற்ற தேட்டர்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பட்ஜெட் ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா தேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
சூப்பரா பாடுறல்ல?
ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா, காவலில் போலே அம்மா, உன் போல் அம்மா யாரம்மா. அம்மா என்னம்மா.
மூவி பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சிச்சு, இப்போ தான் முடிஞ்சிச்சு. படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அம்மா சென்டிமெண்ட் மூவி சூப்பராக இருந்துச்சு படம். வந்து வெளியே வரோம். மூவி பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ முக்கால்வாசி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து தேட்டரில் வந்து விசிட் பண்ண பாருங்கள், ஏன்னா படம் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் தேட்டர்லேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வந்து கேமராவில் வர மாட்டாங்க. ஸோ நான் கேமரா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சைடில் போய் நின்றுக்கிறாங்க. நீ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வான்னு சொல்லிட்டு அங்கே சைடில் போய் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே Green Cinemas வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து அதிகமாக காசு கொடுத்து பார்க்கறதோ இங்கே அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்துன்னா இப்போ 110 தான். இங்கே 110 மட்டும்தான் இங்கே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ரைஸில் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. நல்லா இப்போ மாலில் போய்ட்டு நம்ம EA Lux, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து PVR cinemas அங்கெல்லாம் போய் பார்க்க அந்த ஒரு நல்ல வந்து அதான் அங்கே பார்க்குற ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து இங்கே நல்லா கிடச்சிது. சரி வாங்க, அவ்வளோதான். நம்ம இப்போ இங்கேருந்து வந்து நம்ம கிளம்புறோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ மூவி பார்த்துட்டு வந்தது பார்த்தீங்கன்னா மூவி வந்து செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருந்தாங்க மூவியை. ஸோ நல்லா இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக போய்ட்டு மறக்காமல் வந்து தேட்டரில் போய் விசிட் பண்ணாங்க அந்த படத்தை. கணம் மூவி சூப்பராக இருந்துச்சு, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருந்தாங்க மூவி. ஒரு எமோஷ்னல், அது அம்மாவோட சென்டிமெண்ட்டு, அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வந்து டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருந்தாங்க. நான் எதுவும் சொல்ல விரும்பலை. நீங்கள் போய் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து தேட்டரில் போய் விசிட் பண்ணுங்கள் மூவியை.
ஸோ நான் போன சினிமாஸ் பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் சினிமாஸு. அங்கே வந்து லோ பட்ஜெட் தான், 110 தான் டிக்கெட்டு. ஸோ அதனால் வந்து நான் அங்கே போயிருந்தேன். ஸோ 110 தான். ஸோ நல்ல தேட்டரு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் அங்கே போய் பார்க்குறேன்னா பார்க்கலாம். ஏன்னா வந்து சரி பட்ஜெட் இல்லைன்றவங்க சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல தேட்டராக வேணும்னா பார்த்தீங்கன்னா க்ரீன் சினிமாஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. க்ரீன் சினிமாஸ் அகைன் சொல்கிறேன், க்ரீன் சினிமாஸ் யாரோடதுன்னா ஸ்டூடியோ க்ரீனோடது க்ரீன் சினிமாஸ். ரேட்டு பார்த்தீங்கன்னா 110 தான் ஃபிக்ஸட் ரேட்டு. எப்போவுமே அந்த ரேட்டில் தான் இருக்கும், 110 ரேட்டில். ஸோ நீங்கள் மிடில் எடுத்தாலும் சரி, அப்பரில் எடுத்தாலும் சரி, எந்த பக்கம் எடுத்தாலுமே டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 110 தான். தென் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் மறக்காமல் லைஃப் ஆஃப் மனோ சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.